ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் தமிழ்நாட்டில் உள்ள திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த ஸ்ரீ அவிநாசி அப்பர் ஸ்ரீ லிங்கேஸ்வர் திருக்கோவிலை பற்றி தெரிஞ்சுப்போம். இந்த கோவில் இரண்டாயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்தது. இத்திருத்தலத்தில் நாம் வழிபடும் இறைவனின் பெயர் அவிநாசி அப்பர். இந்த கோவிலின் வரலாற்றை அறிந்து கொள்வோம். மூலவர் அவிநாசி லிங்கேஸ்வர், தாயார் கருணாம்பிகை, தலவிருட்சம் பாதிரி மரம், தலத்தீர்த்தம் காசி, ஊர் அவிநாசி, மாவட்டம் திருப்பூர், மாநிலம் தமிழ்நாடு. இத்திருக்கோயிலுக்கு இரண்டு நுழைவாசல்கள் உள்ளன. அவிநாசி என்ற வார்த்தைக்கு ஒரு அற்புதமான பொருள் உண்டு. விநாசம் என்றால் அழியக்கூடியது. அவிநாசி என்றால் அழிவே இல்லாதது என்று பொருள். அழிவு இல்லாத திருக்கோவில்தான் இந்த அவிநாசி அப்பர். இந்த கோவிலில் தேவி கருணாம்பிகை அவிநாசி அப்பருக்கு வலதுபுறம் இருப்பது மற்ற கோவில்களில் இல்லாத ஒரு தனி சிறப்பு. காசியில் வாசி அவிநாசி என்ற தமிழ் பழமொழியின்படி காசி வாரணாசியில் சிவபெருமானின் அருளை பெற விரும்பும் பக்தர்கள் அவிநாசியில் உள்ள அவிநாசி லிங்கேஸ்வரை வணங்கி வழிபடலாம் என்பது நம்பிக்கை. சுந்தரமூர்த்தி நாயனாரால் சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி ஐந்தாவது தேவார ஸ்தலமாகும். அவிநாசி அப்பர் திருக்கோயிலில் குளத்தங்கரையில் சில அந்தண சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு சிறுவன் அந்த குளத்தில் நீந்தி விளையாடி கொண்டிருந்த போது அந்த சிறுவனின் தாய், தந்தை, நண்பர்களின் கண்முன்னே ஒரு முதலையானது அந்த சிறுவனை விழுங்கிவிட்டது. இந்த சம்பவம் நடந்து மூன்று ஆண்டுகள் கழித்து அந்த சமயத்தில் இறைவனின் நண்பனான சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த ஊருக்கு வருகை தந்தார். இறைவனின் பாடல்களை பாடிக்கொண்டு அங்குள்ள அக்ரகாரம் உள்ளே நுழைந்தார். வேத மந்திரங்கள் முழங்க ஒரு வீட்டில் பூணூல் சடங்கு நடைபெற்று கொண்டிருந்தது. அதற்கு எதிர் வீட்டிலே ஒரு அழுகை குரல் கேட்டது. மூன்று வருடங்களுக்கு முன்பு தன் மகனை அந்த முதலை இரையாக கொடுத்த பெற்றோர்களின் அழுகை சத்தம்தான் அது. தன் மகன் உயிரோடு இருந்திருந்தால் தாங்கள் வீட்டிலும் பூணூல் சடங்கு நடந்திருக்கும் என்று எண்ணி அழுது கொண்டிருந்தனர் அவர் பெற்றோர்கள்.
இவர்களின் வேதனை அறிந்த சுந்தரமூர்த்தி நாயனார் அங்கிருந்து நேராக அவிநாசி அப்பர் கோவிலுக்கு சென்று பதிகம் பாடி அந்த குழந்தையை உயிரோடு மீட்டுத் தர வேண்டும் என்று அந்த சிவனிடம் வேண்டி கேட்டுக்கொண்டார். இறைவன் அந்த முதலைக்கு ஐந்து வயது உடைய சிறுவன் மூன்று ஆண்டுகள் கழித்து எட்டு வயதில் எப்படி இருப்பானோ அந்த தோற்றத்திலே அந்த பாலகன் முதலை வாயில் இருந்து வெளியே வர வேண்டும் என்று கட்டளையிட்டார். அவிநாசி அப்பரின் கட்டளைப்படி அந்த முதலையும் அந்த பாலகனை வெளியே விட்டு விட்டது. இந்த பாலகனை முதலை வாயிலிருந்து மீட்டு தந்த இந்த கோவில் யமன் வாயிலிருந்து சென்றவனை கூட இத்தலம் மீட்டுத் தரும் என்பது இதன் பொருள். மைசூர் மகாராஜா வம்சத்தை சேர்ந்தவர்கள் அரசு பதவி ஏற்கும் போது நேராக காசிக்கு செல்வார்கள். காசியில் இருந்து பூஜை செய்த லிங்கத்தை எடுத்துக்கொண்டு முதலில் அரண்மனைக்கு செல்ல மாட்டார்கள். அந்த லிங்கத்தை அவிநாசி அப்பர் திருக்கோவிலில் வைத்து பூஜை செய்து விட்டு பின்புதான் அவர்கள் அரண்மனைக்கு எடுத்து செல்வார்கள். திறமையான நிர்வாகத்தை நடத்துவதற்கான அருளை இந்த அவிநாசி அப்பர் அருளுகின்றார். இக்கோவில் கிபி பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது. முதன்மை கோபுரம் முதலில் மன்னர் சுந்தரபாண்டியன் காலத்தில் கட்டப்பட்டது. பின்னர் மைசூர் மன்னரால் சீரமைக்கப்பட்டன. இக்கோவிலின் நுழைவாயிலில் வெளியே உள்ள கல் தூணில் கோவிலின் தல வரலாறை காணலாம். இங்குள்ள அம்பிகையின் பெயர் கருணாம்பிகை. கருணாம்பிகையின் சந்நிதி மூலவரின் வலதுபுறத்தில் அமைந்துள்ளது இக்கோவிலின் தனி சிறப்பாகும். இக்கோவிலின் தலவிருட்சமான பாதிரி மரம் பிரம்மோற்சவத்தின் போது மட்டுமே பூக்கும் தன்மை உள்ளது. மற்ற காலங்களில் பூக்காது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவன் இந்த அவிநாசி அப்பர். சிவபெருமானுக்கு ஆசுதோஷன் என்ற பெயரும் உண்டு. ஆசுதோஷன் என்றால் எளிதில் அருள் புரிய கூடியவன் என்ற பொருளும் உண்டு. அப்படிப்பட்ட இறைவன்தான் இந்த அவிநாசி அப்பர்.
இங்குள்ள சிவபெருமான் சுயம்புலிங்கமாக பக்தர்களுக்கு கேட்டதை கொடுக்கும் வல்லவனாக அருள் புரிகின்றார். ஸ்ரீ அவிநாசி அப்பர் ஸ்ரீ லிங்கேஸ்வர் திருக்கோவில், அவிநாசி, திருப்பூர் மாவட்டம், தமிழ்நாடு. அனைவரும் வருக, ஈசனருள் பெறுக. மீண்டும் அடுத்த சிவாலயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.